தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த பாகம்பிரியாள் உடனுறை அருள்மிகு ஸ்ரீ சங்கர ராமேஸ்வரர் ஸ்ரீ துர்க்கை அம்பிகை சன்னதியில் வருஷாபிஷேக விழாவினை முன்னிட்டு திருவிளக்கு பூஜையை அமைச்சர் கீதா ஜீவன் துவங்கி வைத்தார். இதில் பெண்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். தூத்துக்குடியில் உள்ள பழமையான பாகம்பிரியாள் உடனுறை சங்கர ராமேஸ்வரர் ஆலயத்தில் ஸ்ரீ துர்க்கை அம்மன் சன்னதி அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் 53வது ஆண்டு வருஷாபிஷேக விழா இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி காலை துர்க்கை அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து துர்க்கை அம்மனுக்கு பல்வேறு விதமான மலர்கள், வளையல், எலுமிச்சை ஆகியவற்றால் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து ஆலய வளாகத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. துர்க்கை அம்மனுக்கு சிவன் கோவில் தலைமை பட்டர் செல்வம் சண்முகப்பட்டர் ஆகியோர் சிறப்பு தீபாராதனை செய்தனர். தொடர்ந்து தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் திருவிளக்கு பூஜையை குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தார். இந்த திருவிளக்கு பூஜையில் ஏராளமானோர் கலந்து கொண்டு காயத்ரி மந்திரம் ஓதினர். இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநகர செயலாளர் SR Anandasekaran, Vaikuntapathy Perumal கோவில் அறக்காவல் தலைவர் செந்தில்குமார், சிவன் கோவில் அறக்காவலர் குழு தலைவர்கள் கந்தசுவாமி, மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார், திமுக மாவட்ட பிரதிநிதியும் வட்டச் செயலாளருமான தர்மல் சக்திவேல், ராஜ் தியேட்டர் மேலாளர் பாஸ்கர், சிவன் கோவில் நிர்வாக அதிகாரி தமிழ்ச்செல்வி, அறக்காவல் குழு உறுப்பினர் சாந்தி, PSK Arumugam உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் திரு கந்தசாமி ஐயா அவர்களையும், நம்முடைய திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் திரு செந்தில் ஐயா அவர்களையும், நம்முடைய திருக்கோவில் அறங்காவல ரத்தினம் சிவாகம கலாநிதி திரு செல்வம் பட்டர் அவர்களையும் திருக்கோவிலின் சார்பாக வரிவிளக்கை இங்கே ஏற்றும் பொழுது ஒரே நேரத்தில் ஒரு மனதாக நிவாசினி விஷ்ணு விலாசினி விஷ்ணுனுதே பகவதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகவர்த்தினி சைலசுதே ஜெய ஜெய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகவர்த்தினி சைலசுதே. ஜெய் அன்னை பராசக்திக்கு ஜெய், அன்னை பராசக்திக்கு ஜெய், அன்னை பராசக்திக்கு.
அவர்களுக்கு திருக்கோவிலின் சார்பாக நல்லாடை அணிவிக்கப்பட்டு கௌரவிக்கப்படுகிறது. தென்னாடுடைய சிவனே போற்றி. நம் திருமதி ஜெயராணி அவர்கள் கௌரவிக்கிறார்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி. திருக்கோவிலின் சார்பாக நம்முடைய அமைச்சர் அவர்களுக்கு மாலை அணிவிக்கப்படும். ஜெய் துர்கா பரமேஸ்வரிக்கு.
தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாள் மனம் தரும், இனம் தரும், நல்லன எல்லாம் அன்பர் என்பவர்க்கே
ஒரு நாளும் தகர்வரியா மனம் தரும், எல்லா இனம் தரும், அன்பர் என்போருக்கே நல்லன எல்லாம் தரும், கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளே, மாதுளம்பூ நிறத்தாளே, புவியடங்க காத்தாளே, அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளே, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கு இல்லையே. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கலந்தவளே, கரை கண்டனுக்கு மூத்தவளே, என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே, மாத்தவளே, உன்னையன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதே. நம்முடைய அறங்காவலர் குழு தலைவர் திரு கந்தசாமி ஐயா அவர்களுக்கு இப்பொழுது நல்லாடை அணிவிக்கப்படுகிறது. ஜெய் அன்னை பராசக்திக்கு. நம்முடைய
தீபம் ஏத்துற பாட்டு பாடுங்க அப்படியே.
தீபஜோதி. இப்பொழுது திருவிளக்கின் முதல் விளக்கை நம்முடைய அமைச்சர் அவர்கள் தங்கள் திருக்கரத்தால் ஏற்றி வைக்கிறார்கள்.
திரும்பி பாருங்க.
ஆமாம், ஆ பா ஆ பா என்ன நீங்கள் பேச.
ஸ்ரீ துர்கா பரமேஸ்வரிக்கு, பராசக்திக்கு. ஏம்மா, இன்னைக்கு நம்ம அம்பாளுடைய வச்சுதான் நாங்க இந்த திருவிளக்கு பூஜை நடத்தணும்னு நினைச்சிருந்தோம் மேடம். அதான் உங்கள்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி உங்களை நேரில் வந்து பார்த்த உடனே எல்லாமே உடனே ஓகே சொல்ல மாட்டாங்க மேடமும் சரி. மேலும் வைகுண்டபதி பெருமாள் கோயில் தலைவர் ஏசி செந்தில் தம்பி எங்களுக்கு ரொம்ப அவ்வளோ சப்போர்ட். உங்க எல்லாருடைய சப்போர்ட்லயும் எங்க மக்களுடைய விருப்பத்துக்கு சீரும் சிறப்புமா இந்த திருவிளக்கு பூஜை ஏற்றி வச்சிருக்கு. நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம் மேடம்.
50 மகளிர் மேம்பாட்டு குழுங்கிற பொறுப்பு அவங்களுக்கு இருக்கு, அதான் வந்திருக்காங்க.
ஆமா, இப்பதான் நாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். எல்லாம் நல்லா இருக்கும். துர்க்கையினுடைய அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும். அக்காவுக்கும் கிடைக்கணும், நமக்கு அக்கா அருள் இருக்கணும்.
மனதால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே. இருளை அகற்றும் விளக்கிதுவே, அருளை பெருக்கும் விளக்கிதுவே, அன்பை வளர்க்கும் விளே, என்றும் ஏற்றி தொழுதிடவே பலவித நன்மை பெற்றிடலாம். விலகா பொருளும் துலங்கிடுமே, விளக்கில் விளங்கும் ஜோதிதனை விமலிடுவோம். மங்கள பொருளாம் விளக்கிதுவே, மாதர் ஏற்றும் விளக்கிதுவே, பொங்கும் மனதால் நித்தமுமே போற்றி.
ஸ்ரீயை நமக.
ஓம் ஸ்ரீயை நமக.
ஆயை நமக.
ஓம் ஆர்யை நமக. ஓம் பாராயை நமக.
ஓம் பத்ராயை நமக.
ஓம் பத்ராயை நமக. ஆர்யை நமக.
ஓம் விஜயாயை நமக.
ஓம் விஜயாயை நமக.
ஓம் ஜெயாயை நமக.
ஓம் ஜெயாயை நமக.
ஓம் சர்வாதாயை நமக.
ஓம் சர்வதாயை நமக.
ஓம் கௌர்யை நமக.
ஓம் கௌரியை. ஓம் கமலப்பிரியாயை நமக.
ஓம் சரஸ்வத்யை நமக.
ஓம் சரஸ்வத்யை நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் மாயாயை நமக.
ஓம் மாதங்கியை நமக.
ஓம் அபராயை நமக.
ஓம் அதானயை நமக. ஓம் சிவாயை நமக. ஓம் சண்டியை நமக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.